காதல் மறுப்பு, சாதி மறுப்பு, காதல் திருமணம் செய்கிறவங்களுக்கு உரிய பாதுகாப்பு கொடுக்கணும்னு சொல்லிட்டு உசிலம்பட்டியில் நடந்த ஒரு ஆணவ படுகொலையை அடுத்து நடந்த உயர்நீதிமன்ற தீர்ப்பு ஒன்று இருக்கு. அதில் காதல் திருமணம் புரிந்தவர்களுக்கு உரிய பாதுகாப்பு கொடுக்கணும், அதற்கான ஒரு இருப்பிடத்தை அவர்களுக்கு ஏற்படுத்தி தரணும், தேவைப்பட்டால் துப்பாக்கி ஏந்திய காவலர்களோட பாதுகாப்பு கொடுக்கணும்னு சொல்லிட்டு தான் அந்த உயர்நீதிமன்ற தீர்ப்பு, மதுரையினுடைய உயர்நீதிமன்ற தீர்ப்பு. அந்த தீர்ப்பின் அடிப்படையில் இந்த பிரச்சனை நடந்ததுன்னா உடனடியாக AWPS Pollachi செயல்பட்டிருந்தா அந்த மிரட்டல் என்பது தொடர்ந்து இருக்காது. ஃபார்மல் என்கொயரின்ற மாதிரி ஒரு மனு வருது, கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க, உடனே போங்க அப்படின்றதுனால என்ன ஆகுதுன்னா, வலியவர்கள் யாரோ அவர்கள் தன்னுடைய குடும்ப உறுப்பினர்கள் 4 ஸ்கார்பியோ போன்ற பெரிய வாகனங்களை வந்து நைட்டு 4 மணிக்கு கிருஷ்ணமூர்த்தியோட தாயாரை மிரட்டுறாங்க. அவங்க எங்கே இருக்காங்கன்னு தெரிஞ்சுட்டு உடனே அங்கே போய் மிரட்டல், நேற்றைக்கு வரைக்கும் மிரட்டல். கிருஷ்ணமூர்த்தியினுடைய வீட்டுக்கு எதிரில் இருக்கக்கூடிய மளிகை கடைக்காரருக்கு ஃபோன் பண்ணி, கிருஷ்ணமூர்த்தி வந்துட்டானா, அவன் புது பொண்டாட்டி வந்துட்டாளா, வந்தா சொல்லுங்க, அவங்க குடும்பத்தில் யாரும் உயிரோட விடமாட்டோம் என்று மிரட்டல் தொனியில் போகுது என்பது தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் ஆணவ படுகொலை என்பது சாதி ரீதியாக நடப்பது என்பது எல்லோருக்குமே தெரியும். அது பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் என்றாலும் சரி, பட்டியல் மற்றும் பிசியாக இருந்தாலும் சரி, ஜாதி ஆணவ படுகொலைக்கு பொருளாதாரம் என்பதும் சாதியம் என்பதும் மிகப்பெரிய வலிமையாக இருக்குது. அதனால தான் எங்களை போன்ற தோழர்கள்லாம் சாதி ஆணவ படுகொலையை தடுப்பதற்கு ஒரு புது சட்டம் தொடர்ந்து தமிழ்நாடு அரசை கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இந்த பிரச்சனையிலையும் அந்த மாதிரி ஒரு அசம்பாவிதம் நடந்துவிடக்கூடாது என்பதற்காக இப்பொழுது நாங்கள் மாவட்ட காவல் கண்காணிப்பாளரை பார்க்க வந்திருக்கிறோம். காவல்துறை உரிய துரிதமான நடவடிக்கை எடுக்கும் நம்புறோம்.